இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் 14. அப்பொழுது பிசாசனவன் அவரை விட்டு விலகிப் போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நமது கர்த்தராகிய இயேசு தம்முடைய பிதாவினால் குறிக்கப்பட்ட பணியை சிரமேற்கொண்டு செய்வதில் பல வழிகளைச் சாத்தான் காண்பித்தாலும் அவைகளில் ஒன்றையும் ஏற்றுக்கொள்ளாமல் சுயதியாகம் செய்து இடுக்கமான வாசல் வழியாக குறிப்பிட்டபடியே நடந்து தேவசித்தத்தை நிறைவேற்றி வெற்றி சிறந்தார். எனவே எதிராளியான சாத்தான் பிதாவின் வார்த்தைக்கும் அவரது ஆவிக்கும் உண்மையுள்ளவராக இருக்கின்ற கிறிஸ்துவினிடத்தில் தன் நோக்கம் நிறைவேறாது என்று கண்டு அவரை விட்டு விலகி ஓடிவிட்டான். சோதனை முடிந்த பின்போ அவருடைய பரிசுத்த தூதர்கள் வந்து அவருக்கு உபவாசத்தினாலே ஏற்பட்ட சோர்விலே பணிவிடை செய்தார்கள். இயேசு தம்முடைய தெய்வீக பலத்தை காட்டும் வாய்ப்பிருந்தும் அதை தமக்காக பயன்படுத்தவில்லை. இப்படியாக நமது ஆண்டவரின் அனுபவத்தைப் போல நம்மையும் வெற்றி வந்தடைகிறது. ஆவியின் ஐக்கியமும் மன உற்சாகமும் தெய்வீக கிருபையும் உணர்வையும் பலப்படுத்தி அடுத்த சோதனைக்கு தயார்படுத்தும். ரீபிரிண்ட் 2568.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட மூலப்பொருளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நாம பார்க்க போறது மத்தேயு 4:11. அந்த வசனம், அப்பொழுது பிசாசு அவரை விட்டு விலகி போனான், உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிட செய்தார்கள். இதுதான். குறிப்பா உங்ககிட்ட இருக்கிற அந்த குறிப்பு இரவில் பாடல்கள், ஆகஸ்ட் 14, மறுபதிப்பு 5688 வந்த ஒரு சிந்தனை. அது ஒரு குறிப்பிட்ட கோணத்தை காட்டுது. சரி, நம்ம நோக்கம் என்ன இங்க? இந்த சிந்தனைப்படி இயேசு ஏன் அந்த ஒரே வழியை, அதாவது சுயமறுப்பு, தியாகம்னு சொல்ற பாதையை தேர்ந்தெடுத்தார், அதோட முக்கியத்துவம் என்ன, அப்புறம் அதுக்கு பிறகு தேவதூதர்கள் எப்படி வந்து உதவினாங்க, இதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
ஆமா, இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது இயேசுவோட சோதனைகளும் அவர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணாருங்கிறது தான். நீங்க சொன்ன அந்த மூலநூல் படி இயேசு மத்த எல்லா சுலபமான வழிகளையும் வேணான்னு சொல்லிட்டார். முழுக்க முழுக்க பிதாவோட வார்த்தைக்கும் ஆவிக்கும் கீழ்ப்படிஞ்சதால, விசுவாசம் காட்டினதால எதிரிக்கு, அதாவது சாத்தானுக்கு அவர் மேல எந்த ஒரு பிடியும் கிடைக்கல, பற்றி கொள்ள எதுவுமே இல்ல.
இங்கதான் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. அந்த விளக்கம் சொல்ற மாதிரி சோதனையெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் தேவதூதர்கள் வராங்க. அவர் வந்து தனக்கு பசிச்சப்ப கூட அந்த தெய்வீக சக்தியை வச்சு சாப்பாடு வரவழைக்கல.
ஆமா.
அந்த சுலபமான வழியை அவர் எடுக்கல. அப்படி கஷ்டப்பட்டு தியாகமா நின்னதுக்கு அப்புறம் தான் தேவதூதர்கள் வந்து அவருக்கு புத்துணர்ச்சி கொடுக்கறாங்க. இந்த ஆர்டர் முக்கியம் இல்லையா? சோதனை, அப்புறம் உறுதி, அதுக்கப்புறம் தான் உதவி.
மிகச்சரி. அந்த வரிசை ரொம்ப முக்கியம்னு அந்த தியானம் சொல்லுது. அதாவது பாருங்க, அவர் தன்னோட தேவைகளை பூர்த்தி செய்ய உலக வழிக்கோ இல்ல சுயநலமா தெய்வீக சக்தியையோ பயன்படுத்தல. பிதாவோட சித்தத்துக்காக முழுசா காத்திருந்தாரு. அதுக்கப்புறம் தான் தேவன் அனுப்புன உதவி வந்துச்சு. இது ஒரு பெரிய பாடம்னு அது சொல்லுது.
அப்போ இது இயேசுவோட அனுபவம் மட்டும் இல்லையா? இது இன்னும் முக்கியமா படுது. ஏன்னா அந்த ஆதாரம் அவரை பின்பற்றவங்களுக்கும் இது பொருந்தும்னு சொல்லுது. அப்போ நீங்களும் நானும் நம்ம சோதனைகள்ல தேவனுடைய வழியில உறுதியா நின்னா, ஜெயிச்சா என்ன நடக்கும்னு அந்த சிந்தனை சொல்லுது.
அந்த விளக்கத்தின்படி பார்த்தா, அப்படி நாம ஜெயிக்கும் போது கர்த்தர்கிட்ட இருந்து ஒரு ஸ்பெஷல் ஆசிர்வாதம் வருமா. அது எப்படிலாம் இருக்கலாம்? ஆவியானவரோட ஒரு நெருக்கமான உறவு, மனசுல ஒரு புது புத்துணர்ச்சி, அப்புறம் தெய்வீக கிருபைய ஆழமா உணர்றது. இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைக்கும்னு அந்த மூல நூல் விவரிக்குது.
ஓஹோ.
இது சும்மா ஒரு ஃபீலிங் மட்டும் இல்ல, அடுத்த சோதனையை சந்திக்க தேவையான ஒரு புது பலத்தையும் இது கொடுக்கும்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ இது ஒரு தொடர்ச்சியான ஒரு ப்ராசஸ் மாதிரி தெரியுது. சோதனை வருது, நாம தேவனை சார்ந்து நிக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் தெய்வீக உதவி, புத்துணர்ச்சி வருது. அப்புறம் அடுத்த சவாலுக்கு பலம் கிடைக்குது. இந்த ஒரு சைக்கிள் மாதிரி இதுல மறைமுகமா இருக்கா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். அது அப்படியும் பார்க்கலாம். ஒவ்வொரு வெற்றியும் சும்மா ஒரு வெற்றி இல்ல, அது அடுத்த கட்டத்துக்கு நம்மள தயார்படுத்துதுங்கிறத இந்த சிந்தனை சொல்லுது. அந்த தெய்வீக உதவிங்கிறது ஆறுதல் மட்டும் இல்ல, அது ஒரு பில்டப் பண்ற அனுபவம், அடுத்த போராட்டத்துக்கு நம்மள ரெடி பண்ற கிருபை. இந்த பார்வை சோதனைகளை நாம எப்படி அணுகுறோங்கிறதையே மாத்தலாம்.
ஆஹா, இந்த ஆழமான பார்வை நமக்கு என்ன சொல்ல வருது? மத்தேயு 4:11 பத்தின இந்த குறிப்பிட்ட விளக்கம், அதாவது அந்த இரவில் பாடல்கள் தியானம் என்ன சொல்லுதுன்னா, சோதனைகளை உறுதியா, குறிப்பா சுலபமான வழிகளை தவிர்த்து தேவசித்தத்தின்படி ஃபேஸ் பண்றது தான் உண்மையான வெற்றி. அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டா வந்தா கூட தெய்வீக உதவியும் ஆசீர்வாதமும் கண்டிப்பா வரும். இது இயேசுவுக்கு மட்டும் இல்ல, அவரை ஃபாலோ பண்ற உங்களுக்கும் எனக்கும் ஒரு மாடல்னு இந்த விளக்கம் சொல்லுது.
ஆமா, பரந்த பார்வையில பார்த்தா இந்த விளக்கம் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா? சோதனைகள் முடிஞ்சதும் வர அந்த தேவதூதர்களின் பணிவிடை, அதாவது அந்த உதவி, ஆறுதல், புத்துணர்ச்சி, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நாம எப்படி அடையாளம் கண்டுக்கிறோம்? சில சமயம் அது ரொம்ப நுட்பமா இருக்கலாம் பாருங்க. ஒரு நண்பரோட சரியான நேரத்துல வர்ற வார்த்தையா இருக்கலாம், இல்ல ஒரு எதிர்பாராத வாய்ப்பா இருக்கலாம், இல்லன்னா ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் மனசுல வர்ற ஒரு அமைதி அதுவா கூட இருக்கலாம். அந்த மூலநூல் சொல்ற மாதிரி அந்த உதவிய நம்ம உறுதியா நின்னதுக்கு அப்புறம் வர்றதால அதை கவனிக்க நாம கொஞ்சம் விழிப்பா இருக்கணுமோ?
இது நிச்சயமா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தாங்க. உங்க வாழ்க்கையில எப்போதாவது ஒரு கடினமான சோதனைய தேவனுடைய வழியில நின்னு ஜெயிச்சதுக்கு அப்புறம், ஒருவேளை நீங்க ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ண நேரத்துல எதிர்பாராத விதமா ஒரு உதவி கிடைச்சதையோ இல்ல மனசுக்குள்ள ஒரு புது பலம், ஒரு தெளிவு வந்ததையும் நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
ஒருவேளை அதுதான் இந்த விளக்கத்தின்படி அந்த தேவதூதர்களின் பணிவிடையா இருக்குமோ? இந்த சிந்தனையோட இன்றைய ஆழமான பார்வையை நாம நிறைவு செய்யலாம்.